என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நான் எவ்வளோ இடம் போயிருக்கேன், எவ்வளோ இடம் சுற்றி பார்த்துருக்கேன் சென்னைக்குள்ளே. சென்னைக்குள்ளே இந்த இடம் மட்டும் என்னால் போகவே முடியலன்னு நிறைய நாள் ஏக்கத்திலே இருந்திருக்கேன். தலைமை செயலகத்தை பார்க்கும்போது கூட எனக்கு எவ்வளோ பிரமிப்பாச்சோ, அதை விட மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பிரமிப்பு நான் இப்போ பார்த்துருக்கேன். அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு, நீங்களே பார்த்தா ஷாக் ஆகிடுவீங்க. நான் வந்து ஹார்பர் ஹார்பரோட உள்ளே விழுந்திருக்கேன். ஒரு பெரிய ஷிப்பு ஒன்று நிற்கிது. பாருங்க பின்னாடி எவ்வளோ பெரிய ஷிப்பு பாருங்க. மெரினா பீச்சில் எங்கன்னா தூரத்தில் நின்று பைனாகுலரில் பார்த்ததெல்லாம் இருக்குது சின்ன வயசில் ஞாபகம். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பக்கத்தில் நிற்கிறேன் நான். சூப்பராக இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது, செம லக்ஸரியாக இருக்குது. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு செவன் ஸ்டார் ஹோட்டலில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது லக்ஸரி. புரியலண்ணா, உள்ளே மட்டுமே பத்து மாடி இருக்கு அந்த ஷிப்பில். பாருங்கள் எவ்வளோ பெருசு பாருங்க, சூப்பராக இருக்குது, செம பிரம்மாண்டம். எப்படி சொல்கிறது, வார்த்தையே இல்லை. சின்ன சின்ன ஸ்க்ராட்சை கூட பெயிண்ட் பண்ணி பெயிண்ட் பண்ணி பக்காவாக காய வச்சு ஒரு நீட்டாக நீட் அண்ட் க்ளீனாக அனுப்புகிறாங்க. பேசஞ்சர் ஏறிட்டாங்க உள்ளே. நான் பக்கத்தில் போய் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா. இந்த பாருங்க, ஷிப்பு வந்து நல்லா கடலில் வந்து நின்றுட்டு இருக்கு. இந்த பாருங்க எவ்வளோ தடியான கயிறு இதில் போட்டு கட்டி வச்சுருக்காங்க. இந்த பாருங்க இந்த கயிறோட கணத்தை மட்டும் பாருங்களேன், எவ்வளோ திக்னஸ்ஸு. அப்பா அடி, என்னோட கால் சைஸ் இருக்கும் போல இது. வேற லெவல்ல இருக்கு. இதோ வந்துட்டேனா, வேற லெவல்ல இருக்கு பாருங்க. பா செம பிரம்மாண்டமா இருக்குப்பா. இவ்வளோ பக்கத்துல நான் பார்த்ததே இல்லை. என்ன பேசுறதுன்னு எனக்கு வார்த்தையே வரல எனக்கு. சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இனி நான் லீவ் போட்டுலாம் நினச்சேன், இந்த மாதிரி போகணும் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே நான் வரேனான்னு சொல்லிட்டேன். சென்னைக்குள்ளே இதை வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாராலையும் பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து பார்த்துட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, வேற லெவலு. அது பாருங்க, அதை பெயிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. நான் ஜூமிங் பண்ணி காட்டுறேன். அதை பாருங்க, பெயிண்ட் பண்ணுறாங்க பாருங்க. அந்த சின்ன சின்ன பேட்சில் இருக்குது, கருப்பு கலரில் ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி இருக்குது தெரியுமா, அதிலெல்லாம் பெயிண்ட் பண்ணுறாங்க. கீழே எல்லா இடமே பெயிண்ட் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது. நான் போய் மெட்டீரியல் இறக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் நான். ஏன்னா அவங்க இன்னும் சாப்பிட்லையாம், அதனால் இறக்கிட்டு வரேன். சூப்பராக இருக்கு பாருங்க. கார்டில்லான்னு போட்டிருக்கு இதில். பத்து ஃப்ளோராம்ப்பா இதில். அப்பா அடி, ஷிப்போட நேம் வந்து கார்டெலியா. நான் கூட கார்டில்லா மாதிரி தெரிஞ்சுது தூரத்துலேருந்து பார்க்கும்போது. கார்டெலியா க்ரூசர்னு போட்டிருக்கு இதில். சூப்பராக இருக்குப்பா நிஜமாவே. மினிமம் டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து பதினேழாயிரத்தி ஐநூறுரூபாவாம். அதுவும் நார்மலு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாவில் ஸ்டார்ட் ஆகி அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது அதில் டிக்கெட்டு. அதை பாருங்க, மேலே பெயிண்ட் பண்ணுறாங்க பாருங்க அந்த என்ட்ரன்ஸில். சின்னதாக எதனா ஒரு ஃபேட் ஆனால் கூட உடனே பெயிண்ட் பண்ணுருவாங்க. பாருங்க, கார்டெலியா க்ரூசர் சூப்பராக இருக்குது. பாருங்க, பக்கத்தில் வந்துட்டேன். தொட முடியுமான்னு தெரியல, ஆனால் பக்கத்தில் தான் இருக்கேன். சூப்பராக இருக்கு. இதை பாருங்க, கீழே ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிட்டாங்க. ஷிப்பு வந்து கரெக்டாக தண்ணியில் நிற்கிது. அது போகிறாங்க பாருங்க, பேசஞ்சர்லாம் அதை உள்ளே போகிறாங்க பாருங்க. சூப்பராக இருக்குதுப்பா. பெயிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அது தெரியுதுல கருப்பு கருப்பா, அதெல்லாம் வந்து ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணுறாங்க. அது ஏதோ ஒரு ராசி இருக்கு போல், அதனால் பெயிண்ட் பண்ணுறாங்க எல்லாத்தையும். நல்லா காற்று சூப்பராக இருக்குது. தண்ணி இதை பாருங்களேன், அவ்வளோ பியூராக இருக்குது தண்ணி, சூப்பராக இருக்குது, நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. அதேமாதிரி அந்த சைடில் வந்து அந்த போட்டிங் ப்ராக்டிஸ் மாதிரி பண்ணுறாங்க போல். அதை பார்க்கலாம், பக்கத்தில் போய் பார்க்க முடியுதான்னு பார்க்கலாம். இந்த சைடில் பாருங்கள், ஹார்பர் ஃபுல்லாக பேக் சைடில், இந்த ஷிப்புக்கு பேக் சைடில் ஃபுல்லாக ஹார்பர். சூப்பராக இருக்குது. இந்த இடமே சூப்பராக இருக்குப்பா. அது பாருங்க, பின்னாடி பாருங்க, காஸ்கோ ஷிப்பிங்னு போட்டிருக்கு அதில். வேற லெவல்ப்பா, சும்மா செம சூப்பராக இருக்குது.
அந்த சைடில் வந்து அந்த போட்டிங் ப்ராக்டிஸ் மாதிரி ஏதோ பண்ணுறாங்க. அந்த ரேஸ்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த போட்டிங்கு அதை வச்சு ஏதோ ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது அது. அவங்களுக்கு தனியாக ஒதுக்குன இடம் போல் இது பிளேஸு. அப்புறம் நிறைய இருக்குது அந்த மாதிரி. சும்மா சூப்பராக இருக்குதுப்பா. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் பார்க்க முடியுமா பா? இவ்வளோ பக்கத்தில் வாழ்க்கையில் இதெல்லாம் ஒரு நாளைக்காவது அனுபவிச்சிடணும். இதை வரும், அதுக்கான நாள் வரும், எல்லாருக்கும் வரணும். எப்படி இருக்கு பாருங்க என்ட்ரன்ஸ். டைட்டானிக் படத்தில் வர மாதிரி இருக்குது இது இந்த ஷிப்பு. சந்தோஷத்தில் என்ன பேசுறதுன்னே தெரியல எனக்கு. அந்த ஷிப்புக்கு போகிற பேசஞ்சர் பாருங்க, ஃபுல்லாக பஸ் வந்துனே இருக்கு, கண்டினியூஸாக வந்துனே இருக்குது. கஸ்டமர் இதில் தான் வராங்க அந்த ஷிப்பில் போகிறதுக்கு. எவ்வளோ பேர் வராங்க பாருங்க. நம்ம இப்போ கரெக்டாக வந்து ராயபுரம் போகிற மாதிரி நிற்கிறோம். சிட்டி உள்ளே வந்தாச்சு. அப்படியே அந்த ஷிப்பு உள்ளே தெரியுது பாருங்க. ஜூமிங்கில் காட்டுறேன். பின்னாடி அந்த ஷிப்பு திரு நிற்குது. இவ்வளோ தூரம் நம்ம உள்ளே போய் பார்த்துருக்கோம். அது தெரிஞ்சு பாருங்க ஷிப்பு பெட்ரோல் பங்கு பேக் சைடில் இருக்குது. அது தெரிஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்குது. இவ்வளோ தூரத்தில் போயிருக்கோம் நம்ம உள்ள. அது தெரிஞ்சு பாருங்க அந்த ஷிப்பு. சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.